ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் ஏப்ரல் மாதத்தில் மைத்ரேய முகூர்த்தம் எப்போ வருது, தேதி மற்றும் நேரம் எப்போன்னு பார்க்கலாம். ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை சித்திரை மூன்றாம் நாள் ஆரம்பம் எட்டு இருபத்தி ஏழு மணிலேருந்து எப்போ முடியுதுன்னா பத்து நாற்பத்தி ஒன்று மணி வரை இரவு. ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிறு சித்திரை பதினான்கு எப்போ ஆரம்பிக்குதுன்னா அஞ்சு பன்னிரெண்டு காலை முதல் ஆறு ஐம்பத்தி ஏழு மணி வரை. மைத்திரிய முகூர்த்தம்ங்கிறது மேஷ லக்கணமும் அஸ்வினி நட்சத்திரமும் இணையக்கூடிய நாளிலும் விருச்சிக லக்கணம் அனுஷ நட்சத்திரமும் ஒன்றாக வரும் நாட்களிலும் வரக்கூடியது. இதுவே மைத்திரி மைத்திர முகூர்த்தம் அப்படிங்கிறோம். இது கடன் பிரச்சனையை தீர்க்கும் என சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நேரத்தில் நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை நம்ம க கடன் அமௌண்ட்டை கொடுத்துட்டோன்னா நம்மளோட கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிருங்கிறது ஐதீகம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நேரத்தில் கொடுக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Vision க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.